ராதா, பெட்டியில 10 லட்சம் ரூபாய் இருக்கு, ஜாகிரதை. ஒரு முக்கியமான விஷயம், டைரி உன் கைக்கு வந்த பிறகுதான் பெட்டியை ஜே ஜே கையில கொடுக்கணும். Be careful.
J J நான் எங்க பாக்குறது?
ஆரோக்கிய மாதா கோயில் பெரிய கல்லறை கிட்ட ஒன்னு அனுப்ப சொல்லி ஜே ஜே எனக்கு போன் பண்ணா, ஜாகிரதை.
Right.
Just a minute sir, ராதாவை தனியா அனுப்பினா?
What do you mean?
<laughs> எனக்கு ராதா மேல முழு நம்பிக்கை இருக்கு, போயிட்டு வா.
ஓகே.
ரஞ்சித், இப்பதான் நம்ம கேங்கே ராதாவை ஃபாலோ பண்ணணும். டைரி ராதா கைக்கு வந்த உடனே ராதா ஜே ஜே ரெண்டு பேரையும்.
பணத்தை கொண்டு வந்திருக்கியா?
இதோ.
குட். நீ நிக்கிற கல்லறைக்கு பக்கத்து கல்லறையில கொண்டு வந்து பெட்டியை வை. நேரா என்ன பார்த்து வா. இந்த கல்லறையில இருக்கிற இந்த கல்லு, இத நகர்த்தினா அதுல டைரி கிடைக்கும். முதல்ல வந்தது நான் தான், இருந்தாலும் இப்ப நீ தான் முதல்ல போகணும். ஓகே?
யாரும் போக வேண்டாம். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்லறையிலேயே நிறைய இடம் இருக்கு. டைரி கொடுத்துருமா? முதல்ல உன்னை தூங்க வச்சுட்டு அப்புறமா அவனுக்கு தாலாட்டு பாடுறேன். Come on out with it. Come on.
அழக்குற எங்க பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எவனுக்கா நீ குடிட்டு உடனே அதுலயே உழுவேன். பாத்தியாடா?
டேய், புடிங்கடா, புடிங்கடா அவனை.
டேய், புடிங்கடா, புடிங்கடா.
ஜே ஜே, நீ எங்க இருந்தாலும் சரி, நான் யார கொண்டு வந்திருக்க பாரு.
ரவி, ரமா,
உன் குழந்தைகளை உயிரோட பார்க்கணும்னா உடனே வெளியே வா.
ஜெகதீஷ், என் குழந்தைகளை விட்டுடு, நான் வரேன்.
Very good J J. Raja, யாருடைய சந்தோஷத்துக்காக உன்னை பில்லா வாக்கிக்கிட்டு சங்கடப்பட்டியோ அந்த குழந்தைங்க இப்ப என்கிட்ட இருக்காங்க. யாருக்காக நீ ஆபத்துல காலடி எடுத்து வச்சியோ அவங்களுக்காக ஒரு 4 அடி எடுத்து வச்சு முன்னால வா பார்க்கலாம். கமான் கமான் ஐசே, கமான் ராஜா. இப்ப நீ வரல, உன்னால அநியாயமா ஜே ஜேனுடைய குழந்தைகளை இறக்க நேரிடும்.
Jagadish!
That's like a good boy. Raja, குழந்தைகளை கொன்னா நீ வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா உன்னுடைய அருமை காதலன் என் துப்பாக்கி முனையில அவன் சாகணுமா இல்ல உன்னோட சேர்ந்து வாழணுமா? Come out you. <laughs> எவ்வளவு பவர்ஃபுல் இந்த பாசமும் காதலும். ஆல்ரைட், நீங்க உயிர் பிழைக்கணும்னா அந்த டைரி எனக்கு வேணும். ராதா டியர், நீ சொல்ல அந்த டைரி யாருகிட்ட இருக்கு?
என்கிட்ட இல்ல.
நீ சொல்றது பொய்யா இருந்தா உன்னை நான் கம்ப்ளீட்டா சோதனை பண்ண வேண்டி வரும். ராஜா, உங்ககிட்ட இருக்குதா அது?
ஆனா நீங்க ஒண்ணு இம்புட்டு வந்த பின்னால இருந்தா எடுத்து போட மாட்டாங்களா?
<laughs> அப்ப ஜே ஜே, டைரி உங்ககிட்ட தான் இருக்குது.
இடியட், உனக்கு அறிவு இருக்கா? டைரி என்கிட்ட இருந்தா கொடுத்திருக்க மாட்டேன்.
3 பேருமா சேர்ந்து என்ன பைத்தியக்காரனாக்க பாக்குறீங்கல்ல? ரஞ்சித், 2 பேரையும் உயிரோட அந்த குழியில போட்டு போதும்.
ஜெகதீஷ்!
Ranjith, go ahead.
ஏய்யா பிரியா, உன்னோட டைரி தானே வேணும்? என்கிட்ட இருக்கு, நான் தரேன்.
<laughs> குட்,
இந்த டிஎஸ்பி லெட்டர் கூட இதுல இருக்கு.
<laughs> very good. ஆனா என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தி இந்த டைரியை நீங்க கொடுத்ததுனால உங்களுக்கு என்னுடைய நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்குது.
யாரும் இந்த இடத்தை விட்டு அசையக்கூடாது. அசைஞ்சீங்க சுட்டுடுவேன்.
என்ன தவிர.
மிஸ்டர் கோகுல்நாத், நீங்க எங்க இந்த கும்பல்ல?
இந்த இன்டர்போல் ஆபீசருடைய டியூட்டி இன்னைக்கோட முடிஞ்சது.
இவ இன்டர்போல் ஆபீசர் இல்ல, போலி டூப்ளிகேட். இவ உண்மையான கோகுல்நாத்தே இல்ல.
<laughs> எல்லாருமா சேர்ந்து போலீஸையே குழப்புங்க. நான் கோகுல்நாத் இல்ல, இவன் பில்லா இல்ல. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நீங்க இன்ஸ்பெக்டர் வர்மா இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. அரெஸ்ட் ஹிம்.
எந்த ஆதாரத்தினால இவர் அதிகாரி இல்லைன்னு சொல்ற?
சாட்சியா இருந்த டைரிய கொளுத்திட்டான் சார் இந்த சண்டால.
<laughs> சண்டாளன்னு சொல்லு, சதிகாரன்னு சொல்லு. ஆனா நான் உண்மையான கோகுல்நாத் இல்லைன்னு நிரூபிக்க ஆதாரம் வேண்டாம், பாயிண்ட் வேண்டாம்.
பாயிண்ட் நான் சொல்றேன். உண்டோ இப்ப நெருப்புல போட்டிய டைரி அது ஒரிஜினல் இல்ல, டூப்ளிகேட். உன்னையும் என்னையும் போல. இதோ எங்க இருக்கு உங்க அசல் ஜாதகம், ஒரிஜினல் டைரி. சார், இதான் டிஎஸ்பி சார் லெட்டர். இந்த thank you.
Jagadish, உன் ஆட்டம் க்ளோஸ்.
டாய், எழுந்து வெளியே வாடா. மனுஷனை புதைக்கிற குழியில உன்ன போல மிருகத்தை புதைக்க கூடாது. எவ்வளவு பேர் இங்க நிம்மதியா தூங்குறாங்க தெரியுமா? அந்த தூக்கத்தை ராஸ்கல் நீ கெடுத்துருவேன்.
இன்ஸ்பெக்டர் சார், இந்த குப்பையை தூக்கி வெளியே போடுங்க.
Come out.